இன்றைக்கி நான் உங்களை ஒரு ஜெர்மன் ஹார்ட்வேர் ஸ்டோருக்குள்ளே கொண்டு போக போகிறேன். இந்த மாதிரி கடைங்களால் உங்கள் வீடு ஃபுல்லாக நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஒரு புது வீடு கட்டிட்டு நீங்கள் உள்ளே போகணும்னு நினைக்கிறீங்கன்னா எல்லாத்தையுமே உங்களால் இங்கே வாங்க முடியும். இந்த கடையோட பேர் பார்த்தீங்கன்னா போக்கோ. போக்கோவை தாண்டி நிறைய கடைகள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வாஷிங் மிஷின் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு இருபதாயிரம் ரூபாய், இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன ஃப்ரிட்ஜ். ஆக்சுவலாக இதோட ரேட்டு வந்து கிட்டத்தட்ட let me quickly show you, மூணு கலரில் இருக்குது. கிரே நூறு யூரோ, கிட்டத்தட்ட ஒம்பதாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் வருதுன்னு நினைக்கிறேன் நம்ம ஊர் காசுக்கு. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன ஃப்ரிட்ஜ்லேருந்து பெரிய ஃப்ரிட்ஜ் வரைக்கும் எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. இதோட விலைலாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு, முப்பது, நாற்பதாயிரம் அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. இங்கே எல்லாமே நமக்கு டைனிங் டேபிள்ஸ் இருக்குது. டைனிங் டேபிள் வித் சேர். ஆக்சுவலாக நீங்கள் செட்டாலாம் இங்கே வாங்க முடியாது. வாங்கணுன்னா தனித்தனியாக தான் வாங்கணும். சேருக்கு தனி ப்ரைஸு, டைனிங் டேபிளுக்கு தனி ப்ரைஸு. இங்கே ஆஃபீஸ் சேர், இந்த ஆஃபீஸ் சேரோட விலை கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு பதினஞ்சு பதினாறாயிரம் ரூபாய் வருதுன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து computer table for seventy euro, ஏழாயிரம் ரூபாய். இங்கே வந்து ஒரு கேமிங் சேர் இருக்குது, பன்னெண்டாயிரம் ரூபாய். இங்கேயும் ஒரு கேமிங் சேர், இதோட விலை கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் ரூபாய். இது எல்லாமே ஆஃபீஸ் செட்டப் பண்ணுறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நான் என்னோடய வீடியோஸ் எடுக்கும்போது நீங்கள் பின்னால் பேக்ரவுண்டில் பார்த்தா அந்த வால் டெக்கரேஷன் நான் இங்கே தான் வாங்கினேன். அதுக்கப்புறமா வீடை பெயிண்ட் பண்ணணும்னா இங்கே எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். மோஸ்ட்லி இங்கே ஒயிட் பெயிண்ட்டு, ப்ளெயினான பெயிண்ட்டு தான் கிடைக்கும். மிக்சிங் கிடைக்காது. மிக்சிங் பெயிண்டட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தனியான ஒரு கடைக்கு போகணும். ஸோ இது வந்து நான் வீட்டில் வச்சிருக்கிற டெக்கரேஷன், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. அதே மாதிரி நமக்கு வால்பேப்பர்லாம் வேணும்னா இங்கே வாங்கிக்கலாம். நாற்பது ரூபா, நானூறு, ஐ மீன் நானூறுரூபா, ஐநூறுரூபாலேருந்து கிடைக்கும் வால்பேப்பர்ஸ், ரோலிங் எல்லாம். பெட் கவரு, பில்லோ கவரு. இங்கே பார்த்தீங்கன்னா கார்பெட் செக்ஷனுக்கு இப்போ நம்ம வந்திருக்கோம். ஸோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். போக்கோவில் பொறுத்த வரைக்கும் அப்பப்போ நிறைய டீல்ஸ் போடுவாங்க. ஆனால் அதை நம்பிடாதீங்க. பெருசாலாம் முப்பது பர்சன்ட் இருபத்தஞ்சி பர்சன்ட்னு சொல்லுவான். டீல்ஸ் இல்லாத டைமுக்கு போனாலும் அதே வேலையாக தான் இருக்கும். சும்மா ஏற்றுற மாதிரி ஏற்றி நம்மளை வந்து மார்க்கெட்டிங்கில் கொண்டு வந்து தள்ளி விடுவானுங்க. பட் மேக் ஷூர் உங்களுக்கு வேணும்னா அதுக்கு இங்கே பாருங்கள், முப்பத்தி மூணு பர்சன்டேஜ். நார்மலாக நீங்கள் வந்தீங்கன்னாவே அந்த ப்ரைஸ் தான் அதில் இருக்கும். So that's what it is. இங்கேயும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜெர்மன் லாங்குவேஜில் தான் இருக்கும். இங்கிலீஷில் பெருசாக எதுவுமே உங்களால் பார்க்கவே முடியாது. ஸோ கார்பெட் செக்ஷன்ஸ்லாம் இன்றைக்கி டீல்ஸில் இருக்குது அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் ஸ்டைல் கார்பெட்ஸ் இருக்குது. இந்த கார்பெட்டோட விலை கிட்டத்தட்ட மூவாயிரம் மூவாயிரம் ரூபாய் வருதுன்னு நினைக்கிறேன். If I'm right, மூவாயிரம் ரெண்டாயிரத்தி எழுநூறுபா வருது. குழந்தைங்க ரூமுக்கு உண்டான கார்பெட். குழந்தை இந்த மாதிரி கார்பெட்ஸ் நம்ம ஊரில் இருக்குதான்னு தெரில, இருந்துச்சுன்னா ப்ளே பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அரேபியன் ஸ்டைல், நம்ம ஊர் style, that's what I was just talking about அந்த மாதிரி. ஸோ இந்த கார்பெட்டோட விலை கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு பதினேழாயிரம் ரூபாய் வருது. பதினேழாயிரமா? நோ, ஆயிரத்தி எழுநூறுபா. அதுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டெக்கரேஷன், இந்த ராஜ மன்னர் பரம்பரையில் போடுவாங்களா அந்த மாதிரி டெ ஃபேக் டெக்கரேஷன்ஸ் தெர்மாக்கோலில் பண்ணது இருக்குது. வால்பேப்பர்லாம் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அது ஒட்டணும் இல்லையா வாலில், அதுக்கு தேவையான பேஸ்ட் அது இதுன்னு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, இதை நீங்கள் உங்கள் செவுத்தில் ஒட்டிட்டு கோல்டு கலர் ஃப்ரேம் அடிச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு கோல்டு ஃப்ரேம் வச்ச மாதிரி இருக்கும். தூணில் ஒட்டுறது இதெல்லாம் உங்களுக்கு இங்கே ஈஸியாக கிடச்சிரும். ஒரு மாதிரி உங்களுக்கு ஆன்டிக்கான நீங்கள் டிசைனில் உங்கள் வீடு டிசைன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ கார்பெட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய விதவிதமாக இருக்கும். பட் ஆனால் இங்கே பிரச்சனை வந்து சுத்தம் பண்ணுறது தான். இங்கே பாருங்கள், டைனோசர் ரெக்ஸ் வேர்ல்டு. சுத்தம் பண்ணுறது தான் இங்கே ஒரு பெரிய பிரச்சனை. அப்புறமா ஃப்ளோர் மேட்டிங். ஸோ நம்ம ஊர் கடைங்களெல்லாம் போட்டிருப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஃப்ளோர் மேட்டிங் நம்ம வீட்டில் போடுறது, கிச்சனில் போடுறது அப்படின்னா நீங்கள் போட்டுக்கலாம். இங்கே வீட்டு வாசலுக்கு உள்ளே வரத்துக்கு, பாத்ரூமில் போடுறதுக்கு அந்த மாதிரியான கார்பெட்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. இங்கே வந்து சோஃபாவில் போடுற பில்லோஸ், இது படுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதில்ல, சும்மா டெக்கரேஷன் பில்லோ, சோஃபாவில் உட்காரும்போது மடியில் வச்சுக்கிறது அந்த மாதிரி. இது வீட்டு வாசலில் போடுறதுக்கு உண்டான கார்பெட்ஸ். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிளாஸ்டிக்காக ஹார்டான ஸ்னோவோட உள்ளே வரும்போது இல்லை மண்ணோட உள்ளே வரும்போது க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த மாதிரியான கார்பெட்ஸ், ஐ மீன் இதுக்கு பேர் எனக்கு தெரியல நம்ம ஊரில். ஸோ அதுவும் இருக்குது. நார்மலாக இந்த மாதிரி ரஃப்பாக லைக் தூசி அதெல்லாம் தட்டுறதுக்கு அந்த மாதிரியும் இருக்குது. So you can see the material, like plastic material தான், சைனாலேருந்து கொண்டு வர மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். But still these are good for dust அந்த மாதிரி இருக்கும் இடத்துல. ரேட்டெல்லாம் பெருசாக ஒன்றும் ஜாஸ்தியெல்லாம் கிடையாது, ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி தான் வருது. இந்த ட்ரேவை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷூவை உள்ளே உள்ளே வச்சுக்கலாம். ஸோ அதுக்காகவே ஒரு ட்ரோ வீட்டு வாசலில் நீங்கள் வச்சுட்டு இன்கேஸ் நீங்கள் ஸ்னோவிலேருந்து வரீங்க, ரொம்ப தண்ணியாக இருக்குது அப்படின்னா அதில் வச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா ஷூவை க்ளீன் பண்ணுறதுக்கு, லைக் நம்ம தேய்ப்போம்ல மேட்டில், மேட்டில் தேய்க்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா வேறு டைப்பில் வேறு டிசைனில் இருக்குது. அந்த மாதிரி இங்கே எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த கார்பெட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க, ரொம்ப சாஃப்டாக இருந்தது. லைக் எப்படி சொல்கிறது, வீட்டில் ஒரு பெட்டை வளர்த்தா எப்படி இருக்கும் கிட்டத்தட்ட அதே மாதிரி செம்ம சாஃப்டாக இருந்தது. பட் என் வீட்டில் போட முடியாது பெட்ஸ் இருக்கிறதுனால. பெட்டு, குவில்ட்டு. ஸோ இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வரீங்கன்னா தேவையில்லாமல் அதெல்லாம் தூக்கிட்டு வர்றீங்க, இங்கே உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ரேட்டும் ஓரளவுக்கு நாமினலாக இருக்கும். தலகாணி வகைகள் இதெல்லாமே இருக்கும். தலகாணி இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வெள்ளை கலரில் தான் இருக்கும். பில்லோ கவர் நம்ம தனியாக வாங்குற மாதிரி இருக்கும். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா தெப்போம் தைச்சி பஞ்சை நம்மளே உள்ளே போட்டு அந்த மாதிரியும் கிடைக்கும் நம்ம ஊரில். பட் ஆனால் இங்கே அந்த மாதிரிலாம் கிடைக்காது. தென் இங்கே பார்த்தீங்கன்னா டவல் செக்ஷன் வந்துருக்கும், நிறைய கலரில் இருக்குது. லைக் இது பார்த்தீங்கன்னா காஸ்ட டூஹ ஜெர்மனில் எழுதிருக்கு, கெஸ்ட்டுங்களுக்குன்னு தர ஒரு ஐ மீன் ஒரு டவல் ஆக்சுவலாக. Then we have many towel, hand towel, அப்புறமா ஃபேஸ் டவல், ஷவர் டவல், இந்த மாதிரி நிறையா இருக்கும். இது பாருங்கள் ஹேண்ட் டவல், இது கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு நானூறுரூபா வருது. இது வந்து ஷவர் டவல் கிட்டத்தட்ட எட்நூறுரூபா எழுநூற்றம்பது ரூபா வருது. அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் பெரிய ஷவர் டவல் ப ஆயிரத்தி இரநூறுபா அந்த ரேஞ்சில் வருது. நிறைய கலர்ஸில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா பாத்ரூமுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இந்த இடத்துல அவங்களால பார்க்க முடியும். So brush, I mean toilet கழுவுற ப்ரஷ், அதெல்லாம் ரேட்டு வந்து ஐநூறுரூபாலையும் இருக்குது, கிட்டத்தட்ட நூற்றி இருபது ரூபாலையும் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற குவாலிட்டியும் நமக்கு மாறும். ஸோ பாத்ரூமில் வைக்கிறதுக்கு உண்டான டஸ்ட்பின் நம்ம ஊரில் நம்ம பெருசாக யூஸ் பண்ணுவோம், பட் ஆனால் பெருசாக யூஸ் பண்ண மாட்டோம். ஐநூறுரூபா வருது அந்த டஸ்ட்பின்னு. அதுக்கப்புறமா வேறு என்னென்ன பாத்ரூமுக்கு தேவையோ எல்லாமே இங்கே இருக்குது. குழந்தைங்களுக்கு உண்டான கக்கா மெட்டீரியல். ஸோ இதோட ரேட்டு போடலை, Yeah, but what ever. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பாத்ரூம் டாய்லெட்டுக்கு உண்டான கவர்ஸ், அதுக்கப்புறமா பைப்பு, அது இதுன்னு நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. ஸோ இந்த கவர் பார்த்தீங்கன்னா ப்ளைனாக இருக்கிற கவர் கிட்டத்தட்ட ஐநூறுரூபா வருது. டெக்கரேஷனில் இருக்கிற கவர்ஸ் உங்களுக்கு வேணும்னா அதுவும் கிடைக்கிது. ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபாவில் வரும் நம்ம ஊர் காசுக்கு. அதுக்கப்புறமா க்ளீனிங் மெட்டீரியல்ஸ் அப்படி இப்படின்னு நிறைய இருக்குது. க்ளீனிங் மெட்டீரியல்லாம் இங்கே எக்கச்சக்க காசுங்க. இந்த ஒரு மாப்பு ஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறுபா எட்நூறுரூபா ஆகும். அதுக்கப்புறமா இது வந்து அயன் பண்ணுற பிளேட்டு மூவாயிரம் ரூபா வருது. பட் ஆனால் இது ஈபே கிளைனன்ஸுகேன் அந்த மாதிரி ஆப்லலாம் உங்களுக்கு நம்ம ஊரில் ஓஎல்எக்ஸ் மாதிரி இங்கே அந்த மாதிரி ஆப் இருக்குது, ஃப்ரீயாகவே கிடச்சிரும், டீசெண்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறமா கேக் பேக் பண்ணுறதுக்கு உண்டான ஐட்டம்ஸ், அதுக்கப்புறமா கிச்சன், இது எல்லாமே இருக்கும். இதெல்லாம் தயவு செஞ்சு நம்ம ஊரில் வாங்கிட்டு வந்துடுங்க. ஏன்னா இப்போ நான் காட்டினா இல்லையா கேரட் துருவுறது, அதோட விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு இரநூறுபா வருது. நம்ம ஊரில் அது பத்து ரூபா இருபது ரூபாய்க்கே கிடைக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி கிச்சன் இது பாருங்கள் நானூறுரூபா இந்த துருவுறது. ஸோ நம்ம ஊரில் கிடைக்கிற இந்த கிச்சன் மெட்டீரியல்ஸ் முடிஞ்சால் வாங்கிட்டு வந்துடுங்க. ஏன்னா நம்ம ஊரில் அதெல்லாம் ரொம்பவே சீப்பு, இங்கே வந்து ரொம்பவே காஸ்ட்லி கம்பேரிட்டிவ்லி. அதுக்கப்புறமா பேனு அது இது நிறைய இருக்குது. இது எல்லாமே முடிஞ்சால் நம்ம ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்துடுங்க. இங்கே எல்லாமே காஸ்ட்லி. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பேனு கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபா வருது. அதுக்கப்புறமா இது கொஞ்சம் டீலில் இருந்தது. இது வாங்குறதுக்கு தான் நான் போக்கோக்கே மெயினாக வந்தேன். ஸோ மொத்தம் ஆறு செட்டுன்னு நினைக்கிறேன். ஆறு செட்டா நாலு செட்டா, இது நாலு செட்டு. நான் தேடினது if I'm right ஆறு செட்டுன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இருந்தது. என்கிட்ட வீட்டில் ஒன்று இருக்குது, பட் ஆனால் ரொம்ப பழசாயிருச்சு. சரி அதனால தான் வாங்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். அடுத்து நம்ம லைட் செக்ஷனுக்கு போவோம். ஸோ இந்த லைட் செக்ஷன் ஆக்சுவலாக இங்கே ரொம்ப பாப்புலர். விதவிதமான லைட்டு கலர் கலராக வித்தியாசமான டிசைன்லலாம் இருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி எப்படிலாம் இருக்குது அப்படின்றது. சீலிங்கில் மாட்டிக்கலாம், செவுத்தில் மாட்டிக்கலாம். There are lots of variants which you can decide. இந்த லைட் பாருங்கள், டைனிங் டேபிள் மேலே போடுறதுக்கு ஒரு அருமையான ஒரு டிசைன். கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு பன்னெண்டாயிரம் ரூபா பதினோராயிரம் ரூபா வருதுன்னு நினைக்கிறேன். இங்கே எல்லாமே டைனிங் டேபிளுக்கு மேலே போடுற லைட்டு. ஒரு லக்ஸூரியான ஒரு ஹோம் வச்சுருந்தோம் அப்படின்னா it will make sense, right? So அந்த மாதிரி லைட் பாத்ரூமில் போடுறதுக்கு லைட்ஸ் இங்கே இருக்குது, ஹாலில் போடுறதுக்கு லைட்ஸ் இங்கே இருக்குது. இந்த மாதிரி வித்தியாசமான லைட்ஸை உங்கள் எல்லாரும் இங்கே பார்க்க முடியும். நம்ம ஊரில் நான் பார்த்ததில்ல, மேபி இப்போது நிறைய வந்திருக்கோன்னு நினைக்கிறேன், but not sure about that. Yeah, so this is how everything looks like. ஒரு ஜெர்மனியில் ஒரு ஹார்ட்வேர் மார்க்கெட்டுக்குள்ளே எப்படி இருக்கும் அப்படின்ட்டு உங்களுக்கு காட்டணும்னு தோணுச்சு ரொம்ப நாளைக்கு அப்புறமா. ஸோ வீடியோவும் ரொம்ப நாளுக்கு அப்புறமா வருதுன்னு நினைக்கிறேன். So just have fun. So yeah, இந்த லைட் இப்போ நான் காமிச்சது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய். சீப்பு தான். நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது பெரிய விலை ஒன்றும் சொல்ல முடியாது. ஆயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரம் ரூபாயில் தான் வருது. நம்ம ஊரில் என்ன ரேட் இருக்குன்றது எனக்கு தெரியல. இன்கேஸ் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இந்த லைட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழாயிரம் ரூபாய் வருது. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. பட் ஆனால் அதுக்கேற்ற வீடு இருக்கணும், அதுக்கேற்ற டைனிங் டேபிள் இருக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்கணும். சும்மா லைட்டு நல்லா இருக்குன்னு மட்டும் மாட்டிட்டோம் அப்படின்னா வீடு அதுக்கேற்ற மாதிரி இல்லைன்னா கேவலமாக இருக்கும். ஸோ அதுதான் இந்த வீடியோவில் காட்டணும்னு தோணுச்சு. So hope it will be useful for someone. See you next one. Bye.